Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய ஆண்களுக்கு இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தீர்த்து வைக்கிற ஒரு சேனலாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் இருக்கு. நம்மளோட சேனலோட முக்கிய நோக்கமே இந்த இல்லறத்துல எல்லாரும் திருப்திகரமா இருக்கணும் அப்படிங்கிறதும், மலடு அப்படிங்கிற பிரச்சனையை நீக்கிறதும், அதே மாதிரி ஆரோக்கியமான தாம்பத்தியத்தை எப்படி வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத பத்தினத்துக்கான சேனல் தான் நம்மளுது. ஏன் நாம சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களோட மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதா இருக்கு. அவங்க வந்து நினைக்கிற விஷயங்கள் இயல்பான வாழ்க்கைக்கு ஒத்து வருமானு அவங்க திங்க் பண்றதே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிறதே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சது நாலஞ்சு மணி நேரம் இருக்கணுங்க, அப்படி இருந்தாதான் திருப்திகரமான இல்லறம், அப்பதான் அந்த ஆணுக்கு ஒரு கம்பீரம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு இன்னைக்கு வந்துடுறாங்க. பட் பிராக்டிக்கலா அவ்வளோ நேரம் ஒரு மனிதனால இருக்க முடியுமாங்கிறது ஒண்ணு. அப்படி இருக்க முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அதே ஆண் என்ன பண்றான்னா, செயற்கையா அதை இருக்கிறதுக்கு முயற்சி பண்றான். அதுக்காக தான் டேப்லெட் சாப்பிட்றது, அதே மாதிரி தேவையற்ற மருந்துகளை மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் எடுத்துக்கிறது. இந்த மாதிரி சாப்பிடும்போது இப்போ இயற்கையா ஒரு மனிதன் இவ்வளவு நேரம் தான் இருக்க முடியும் அப்படிங்கிற நிலை மாறி, இந்த டேப்லெட் சாப்பிட்டுட்டு அந்த ஆண் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த இல்லறத்துல இருக்கிறார் அப்படிங்கும்போது அது உடலுக்கு எவ்வளவு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், உடல் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்க யோசிக்கணும். இதன் காரணமாக அவர்கள் அந்த இல்லறத்துல முழுமையான இன்பத்தை பெறுவதை அவர்கள் வந்து ஆஹ் முற்றிலுமாக ஆஹ் அவங்களுக்கு அந்த இல்லறத்துல முழு இன்பமே கிடைக்காம போகுது. இன்னொன்று, அந்த மாத்திரைக்கு அவங்க அடிமையாயிடுறாங்க. தொடர்ச்சியா அந்த மாத்திரையை போட்டா மட்டும்தான் அங்க வேலை செய்யும் அப்படிங்கிற நிலைமைக்கும் அவங்க வந்துடுறாங்க.
இவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் மாதிரி நாம் கொடுக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணுறோம். பொதுவாக இந்த இல்லறத்தை சிற்றின்பம் அப்படிங்கிற பெயரால் அழைப்போம். இது பேரே பாருங்க, சிற்றின்பம், சிறிய இன்பம். கொஞ்ச நேரம்தான் இந்த இன்பம் வந்து இருக்கும், நிறைய நேரம் இந்த இன்பம் இருக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் நீங்கள் திருப்திகரமான ஒரு இல்லறத்தில் இருந்தீர்கள் அப்படின்னு சொன்னா கணவன் மனைவியா, அதுவே போதும். அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு போதுமான நேரம். சரிங்களா? ஆனா நம்ம ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம்னு மைண்ட் செட் வச்சுக்கும் போது உடம்பு எவ்வளவு அங்க வேலை செய்யணும். இயற்கையா ப இயற்கையா பத்து நிமிஷம்தான் அப்படிங்கும்போது அதை நம்ம செயற்கையா மணி நேரக்கணக்கில் அதிகப்படுத்தும் போது அது பக்க விளைவுகளை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அடுத்தது அந்த சிற்றின்பமே ஒரு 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 கட்டத்துல வேணாங்கிற மாதிரி ஆயிடும். சிற்றின்பத்தை பேரின்பமா மாத்த முயற்சி செய்யும் போது ஒரு கட்டத்துல வேணாங்க, இது எனக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி உங்களோட மனசே வந்துடும். அதனால எப்பயுமே எது எது எந்த அளவில் இருக்கணும் அப்படிங்கிறதோ அந்த அளவில் தான் இருக்கணும். அதை அதிகமாக மாற்ற முயற்சிகள் செய்யாதீங்க. அப்படி மு அப்படி முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா இயற்கை ரீதியாக செய்யுங்க. அதுவும் கொஞ்சம் நேரத்தை கூட்ட முடியும். இப்போ நானே இப்போ ஒரு பத்து நிமிஷங்கிறத தாராளமாக ஒரு அரை ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் திருப்திகரமான முறையில் சித்த வைத்திய மூலிகைகளை பயன்படுத்தி இருக்க முடியும். நிறைய மருத்துவங்கள் இருக்கு, சித்த வைத்தியத்துல இருக்கு, ஆயுர்வேதத்துல இருக்கு, அதை யூஸ் பண்ணி இருக்கலாம். ரொம்ப நேரம் கூட்டணும்னு நினைக்காதீங்க. நீங்க ரொம்ப நேரம் இருக்கணும்னு விரும்பினா அவர்களோடு புற வேலைகள், முத்தங்கள், சில்மிஷங்கள், தொடுதல், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க நேரத்தை கூட்டலாம். இதை நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்க இருவரும் காதலோடு எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த இரண்டு இனப்பெருக்க உறுப்புகளும் இணைந்து அங்க வேலை செய்யற டைமிங் நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் மட்டுமே. இன்னொரு விஷயம், ஆண்கள் வந்து இல்லறத்துல உச்ச நிலையை அடையிற நேரம் ரொம்ப குறைவு. சீக்கிரமா அவங்க உச்ச நிலையை அடைஞ்சிருவாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு ஆண் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே உச்ச நிலையை அடைஞ்சிருவாங்க. ஆனா ஒரு பெண்ணால அவ்வளோ குறுகிய நேரத்துல உச்ச நிலையை அடைய முடியாது.
ஒரு பெண்ணால குறைஞ்சது பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்களுக்கு அவர்களுக்கு தொடர்ச்சியான தூண்டுதல் மூலமாக மட்டுமே அவர்களை உச்சத்தை அடைய வைக்க முடியும். ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பை ஆண்கள் சுவைப்பது, கையால் தீண்டுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக அவர்களுக்கு தொடர்ச்சியான அந்த ஒரு அந்த உணர்வை கொடுக்கும் பொழுது அவர்கள் ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடத்துல அவர்கள் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஆனா ஆணுக்கு அஞ்சு நிமிஷத்துலயே முடிஞ்சு போகுது. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, ஆண்கள் சீக்கிரமா முடிஞ்சு போன வேட்டி அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒண்ணு தூங்கிடுவாங்க, இல்ல வந்து பாத்ரூமுக்கு போயிடுவாங்க, இல்ல அவங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் பிரச்சனை. ஸோ எப்பயுமே ஒரு ஆண் பெண்ணை உச்சத்தை அடைய வைத்த பிறகுதான் ஆணுக்கு உச்சத்தை அடைஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணால ஒரு நாளைக்கு, இன்னும் சொல்ல போனா சில மணி நேரங்களுக்குள்ளாகவே அவர்கள் வந்து இன்னொரு முறை உச்சத்தை அடைய தயாராகி விடுவார்கள். ஆண்கள் மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு முறை அப்படிங்கிறது பெண்களுக்கு கிடையாது. ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு ஒரு முறை, அதுவே நார்மல். ரெண்டு முறைன்னா கொஞ்சம் அப்படிதான் இருக்கும், மூணு முறைனா முடியவே முடியாது. ஆனா பெண்ணால் அப்படி கிடையாது. பெண்ணால் ஒரு நாளைக்கு நிறைய முறை அவர்களால் உச்சத்தை அடைய முடியும். ஸோ ஆண்கள் பெண்களை முதல்ல உச்சத்தை அடைய வச்சுட்டு பிறகு நீங்கள் உச்சத்தை அடைஞ்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். சரிங்களா? இதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். அடுத்த விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து நீண்ட நேர இல்லறத்தை அவங்க விரும்பும் போது சில மறைமுகமான டெக்னிக்ஸை பயன்படுத்தலாம். என்ன மாதிரியான டெக்னிக் அப்படின்னு பார்த்தா, மூச்சை வந்து கரெக்டாக ப யூஸ் பண்ணிக்கிறது. ரத்த ஓட்டத்துக்கும் மூச்சுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. மூச்சு வேகமாக வந்ததுன்னா ரத்த ஓட்டம் ரொம்ப அதிகமாயிட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்போதுதான் உடல் சூடும் சீரா இருக்கும். உடல் சூடு அதிகமாயிட்டாலும் சீக்கிரமா வெளியேறிடும். உடல் சூடு ரொம்ப குறைவாயிட்டாலும் உங்களுக்கு வந்து அங்க வந்து எந்த விதமான உணர்வும் வராது. ஸோ சமநிலையில வச்சுக்கணும், உடல் சூட்டை சமநிலையில வச்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஆண்கள் மூச்சுக்காற்றின் வேகத்தில் கவனத்தை செலுத்தணும். இது ஒரு டெக்னிக் மாதிரி பயன்படுத்தி பாருங்க, எப்படி ரிசல்ட் கிடைக்குதுன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க ரெண்டு இனப்பெருக்க உறுப்பும் சேர்ந்து அங்க செயல்படும் பொழுது ஆண் வந்து என்ன சொல்றாரு, சீக்கிரமா முடிஞ்சு போயிடுதுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே முடிஞ்சிருதுங்க அப்படின்னு சொல்லும் போது மூச்சை மெதுவா உள்ள இழுத்து மெதுவா வெளியே விட்டு அதை நீங்க செஞ்சு பாருங்க, நீண்ட நேரம் உங்களால் செய்ய முடியும். ஏன்னா மூச்சு காற்றினுடைய இயக்கத்தை நீங்கள் சீராக்குகிறீர்கள். வேகமா போற மூச்சு காற்றினுடைய இயக்கத்தை நீங்க சீராக்கும் பொழுது உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும், திருப்திகரமாகவே இருக்க முடியும். எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் உதவியின்றி நீங்கள் நீண்ட நேரம் இருக்க முடியும். அதே மாதிரி சாப்பிட்டுட்ட உடனே ஈடுபடாதீங்க, வெறு வயிற்றுல ஈடுபடுங்க. வெறு வயிற்றுனா ரொம்ப காலியா வேணாம், ஏதோ ஏதோ ஒரு பால் ஜூஸ் இந்த மாதிரி குடிச்சுக்கலாம். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடாதீங்க. பிளஸ் உடல் கழிவுகள் இருக்கும் பொழுது ஈடுபடாதீங்க. இந்த ரெண்டுமே நீண்ட நேர இல்லறத்தை பாதிக்கும் விஷயம், நீண்ட நேர இல்லறத்தை பாதிக்கிற விஷயம். ஸோ அந்த ரெண்டையும் பார்த்துக்கணும். மூச்சின் வேகத்துல கவனத்தை செலுத்துங்க. உடல் கழிவுகளை வெளியேற்றிய பிறகு நீங்கள் ஈடுபடுங்கள். வயிறு முட்டை சாப்பிட்டுட்ட உடனே ஈடுபடாதீங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னாவே உங்களால நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து ஆஹ் எந்த மனநிலையில் இல்லறத்தில் ஈடுபடுகிறாரோ அந்த மனநிலையை பொறுத்தே அவர்களுக்கு நீண்ட நேரம் அமையுதா குறைவான நேரம் அமையுதா அப்படிங்கிறது பொருந்தும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஒரு ஆண் இல்லறம் வைத்து கொள்ளக்கூடிய அந்த அறையை சுற்றி இயற்கையான பூக்கள், செடிகள், கொடிகள், மலைகள் இந்த மாதிரியான அழகான புகைப்படங்கள், இயற்கை காட்சிகள், மனதிற்கு ஒரு ரிலாக்ஸ்டு மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதை ஏற்படுத்துகிற புகைப்படங்களை ஒட்டி வைக்கிறதின் மூலமாக அவங்களுடைய மைண்ட் செட் கொஞ்சம் மாறும். அவர்கள் நீண்ட நேரம் இருப்பதற்கு வழிவகையாக இருக்கும் ஆண்கள். அதே மாதிரி இன்னொன்று லயன் டெக்னிக் அப்படின்ட்டு இதனோட பேரு. இது என்ன லயன் டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய துணையோடு நீங்கள் இல்லறத்தில் இருக்கும் பொழுது ஒரு விதமான முனகலை, முனகல் சத்தத்தை ஆண்கள், முனகல்னு சொல்லலாம், உருமல்னு சொல்லலாம், அந்த சத்தத்தை ஆண்கள் வெளிப்படுத்தி கொண்டே ஈடுபடுவது.
நீண்ட நேர இல்லறத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டடியும் இருக்கு. இது பேர் பார்த்தீங்கன்னா லயன் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதையும் நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே டிப்ஸ் தாங்க. உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் கரெக்டாக வருதோ எல்லாத்தையும் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இயற்கையாக ஈடுபடுறதுக்கு தான் நாம் முன்னிருந்து பார்க்கணும். செயற்கையாக நாம் ஈடுபடுறதுக்கு எப்பயுமே முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில, இப்போ உதாரணத்துக்கு சில பேர்லாம் ஒரு நாற்பது வயதை கடந்தவர்கள், ஏ இப்போ முப்பத்தைந்து வயதையே கடந்தவர்கள் சர்க்கரை வந்துருச்சுங்க, பிபி வந்துருச்சுங்க. இந்த சர்க்கரையும் பிபியும் இல்லறத்தை அஃபெக்ட் பண்ற ஒரு விஷயம். ஒரு ஆணுக்கு சர்க்கரை வந்துடுச்சுன்னா கண்டிப்பா கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அந்த ஆண். ஒரு ஆணுக்கு பிபி வந்துடுச்சுன்னா அதையும் கண்ட்ரோல் வச்சுக்கணும். இந்த ரெண்டையும் நீங்க கவனிக்கலைன்னா அது இல்லறத்துல அஃபெக்ட் பண்ணும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்னால் முன்னாடிலாம் நல்லா நீண்ட நேரம் இருக்க முடிஞ்சிச்சு, உடல் அசதி இல்லாமல் இருக்க முடிஞ்சிச்சு, ஆக்டிவாக இருக்க முடிஞ்சிச்சு. பட் இப்போ ரீசன்ட் டேஸில் என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல, ஒரு மாதிரி சோர்வு இருக்குது, நீண்ட நேரம் என்னால் செய்ய முடியல, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. அது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே. நான் ஏஜும் ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன பையன் சொல்கிறதுக்கும் ஒரு இளைஞன் சொல்கிறதுக்கும் ஒரு மு ஒரு ஓரளவுக்கு இருக்கிற இருக்கிறவர் சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலானவங்க சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு போய் டெஸ்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம். சர்க்கரை டெஸ்ட் பண்ணுங்க, பிபி டெஸ்ட் பண்ணுங்க, அதை கண்ட்ரோலில் வைங்க, இது சரியாயிடும். அது வந்தால் இதை அஃபெக்ட் பண்ணும். ஆனால் இன்னைக்கு இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு நீண்ட நேரம் இருக்குன்னு நினைச்சு நரம்புகளை தளர்வாக்கிடுறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஆணால் திருப்திகரமான இல்லறத்தை ஒரு பத்து நிமிஷம் கொடுக்க முடியும்னா அதை மீறி மணி நேர கணக்கில் அதை அதிகரிக்கும் பொழுது என்னங்க ஆகும்? என்ன ஆகும்? நரம்புகள் தளர்வாயிடும். அங்க உடல் எவ்வளவு அதிகமா உழைக்கணும், நரம்புகள் அங்க எவ்வளவு அதிகமா உழைக்கணும், இவ்வளவு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ நீங்க இதையும் பார்க்கணும். அடுத்தது வந்து ஒரு ஆண் வந்து இந்த புற விளையாட்டுகள்ல அதிகமான கவனத்தை செலுத்தணும். ஏன்னா பெண்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். பெண்ணுக்கு பிடித்தது இந்த புற விளையாட்டுகள், கொஞ்சுதல்கள், சில்மிஷங்கள், இந்த மாதிரி காதலை வெளிப்படுத்துற மாதிரி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களைத்தான் பெண்கள் அதிகமா விரும்புவாங்க. ஆனா எந்த ஆணும் அதில் நிறைய கவனத்தை செலுத்த மாட்டேங்கிறீங்க. எடுத்த உடனே அந்த உச்சத்தடைகிற விஷயத்துல மட்டுமே ஆண்கள் இறங்குறதுங்கிறது கண்டிப்பாலும் ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு வழிவகையா இருக்காது. முத்தங்கள், கொஞ்சுதல்கள், காதலை வெளிப்படுத்துதல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்திகரமான இல்லறத்துக்கு வழிவகை செய்யும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இது இது ஒரு சிம்பிள் டெக்னிக்கு. இது நான் நிறைய பதிவுகளில் நாம் சொல்லியிருக்கிறோம், நம்ம சேனல்லே நிறைய டைம் சொல்லியிருக்கேன். விளக்கெண்ணெய் இது ஒரு அற்புதமான ஒரு எண்ணெய். இது முக்கியமாக இந்த இல்லறத்திற்கு பயன்படுத்துகிற ஒரு எண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் அப்படிங்கிற விஷயம் உடலை சூடுல இருந்து உங்களை காப்பாற்றும். உடல் சூடு அதிகமாக இருக்குன்னா விளக்கெண்ணெய் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உடல் சூடு நல்லா கண்ட்ரோல் ஆகும். பாடி ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதுலையும் உங்களுடைய அந்த வெள்ளை திரவத்தை வெளிவர அந்த உச்சத்தை அடையும் போது ஆண்களுக்கு வெளிவர அந்த வெள்ளை திரவத்தை வந்து நீண்ட நேரம் வர விடாம கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கும் இந்த விளக்கெண்ணெய் பயன்படுது. ப்ளஸ் உடல் ஹீட்டை நல்லா ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் பயன்படுது. இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சொட்டு விளக்கெண்ணெயை எடுத்து ரெண்டு கால் பெரு விரலிலும் ஒவ்வொரு சொட்டு வைத்து கொண்டு அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு நீங்க இல்லறத்துல ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாலும் ஒரு நல்ல சாட்டிஸ்பேக்ஷனான டைமிங்ல உங்களால இல்லறத்துல ஈடுபட முடியும். அதாவது நீங்க எந்த அளவுக்கு திருப்தின்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் உங்களால ஈடுபட முடியும். ஏன்னா உறுப்புகளின் எழுச்சி அங்கே அங்கே வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த எண்ணெய் டெக்னிக்கை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் எப்போ செஞ்சாலும் சரி, இதில் சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் இல்லை, சும்மா ஒரு சொட்டு காலில் வச்சுக்கலாம். இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது. பல பேர் வந்து இது நல்லா இருக்குன்னு நிறையா கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஆண்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இல்லறத்திற்கு நீங்கள் தயாராக வேண்டும் அல்லது தயார்படுத்த வேண்டும். என்னங்க சொல்றீங்க? தயாராகணும், தயார்படுத்தணும், ரெண்டுக்குமே என்னங்க வித்தியாசம்? இதை யார் சொன்னாங்கன்னா வாக்ஷாயனர் சொல்லியிருக்கிறார். வாக்ஷாயனர் என்ன சொல்றாருன்னா, நீ இல்லறத்துக்கு ஈடுபடும் முன்னாடி நீ ஃபர்ஸ்ட் தயாராகிக்கோ, அதே மாதிரி உன்னுடைய துணையையும் தயார்படுத்து. நீ எப்படிலாம் தயாராகணும், ஒரு ஆண் எப்படிலாம் தயாராகணும் இல்லறத்துக்கு? ஃபர்ஸ்ட் ஆணினுடைய ஸ்பரிச வாசம் பெண்களை ரொம்ப நல்லா கவரும். எப்பயுமே பாருங்க, ஒரு ஆண் ஆண் விலங்கு பெண் விலங்கு இருக்குன்னா ஒரு ஆண் விலங்கு பெண் விலங்கு எப்படி தேடி போகும்னா அதனுடைய நறுமணத்தை வச்சு தேடி போகும். ஆனால் இன்னைக்கு நவீன காலகட்டத்தில் ஆண்கள் அந்த ஸ்கின் ஸ்மெல்லே கிடையாது. எல்லாம் சென்ட் அடிச்சுக்கிறோம், வாசனை திரவியங்களை யூஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக வாசனை திரவியங்கள், இயற்கை வாசனை திரவியங்கள் வந்து இயற்கையாகவே ஒரு விதமான இல்லற உணர்வினை அதிகமாக ஏற்ப ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்துகிற விஷயமா தான் இருக்குது. அந்த காலத்திலலாம் வாசனை திரவியங்களை வந்து ராஜாக்கள் யூஸ் பண்ணது அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு வந்து நம்ம மேலே ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்துறதுக்கு, அது உண்மைதான், பிரச்சனை இல்லை. பட் இயற்கையாகவே அந்த அந்த நறுமணம் நம்ம ஸ்கின்ல இருக்கு. ஒரு ஆணினுடைய உடல்ல இருக்கிற அந்த ஸ்கின்ல இருக்கிற அந்த ஸ்மெல், அந்த வாசனை வந்து பெண்ணை கவரும்.
ஸோ ஆண் என்ன பண்ணும்? குளிச்சுட்டு நீட்டாக உங்களோட துணைக்கிட்ட அணுகணும். ரெண்டாவது, நீங்கள் த இவ்வளவுதான் ஒரு ஆணுக்கான கட்டுப்பாடு, நீட்னஸ். ஆண் நீட்டாக இருந்தாவே போதும். மற்றபடி நீங்கள் இந்த லேகியம் கிண்டணுமா, இதை சாப்பிடணுமா, அதை சாப்பிடணுமாங்கிறதெல்லாம் அடிஷ்னலான விஷயம் தான். இப்போ நான் சொன்னது கூட அடிஷ்னலான விஷயம்தான். இப்போ இந்த எண்ணெய் வச்சுக்கோங்க, பால் குடிங்க, இது இதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் அடிஷ்னல் தான். இது இல்லாமல் நீங்கள் ஈடுபட்டால் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எப்படி தயார்படுத்தணும் உங்களோட துணையை இப்போ இல் இப்போ இல்லறத்துக்கு? மொத விஷயம் கொஞ்சுதல் மட்டுமே. அவர்களை வர்ணிப்பது தான். வர்ணிப்பதின் மூலம் ஒரு பெண்ணை ஒரு ஆண் வர்ணித்தாலே அந்த பெண் உச்சத்தை அடைவாள்னு வாச்சாயனர் சொல்றார். ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க நிறைய வழிமுறைகள்ல இந்த வர்ணிப்பதும் மிக முக்கியம். ஒரு ஆண் வந்து பெண்ணை பார்த்துட்டு நல்லா வர்ணிக்கணும். நீ வந்து உன்னை உன்னை எனக்கு இவ்வளோ பிடிக்கும், நீ அழகா இருக்க, அது மாதிரி. அது இருவருக்குமே உண்டான பரஸ்பர காதல், அந்யூனிய வார்த்தைகள் அப்படின்னு அதை சொல்லலாம் டீசெண்டா. ஸோ இந்த மாதிரியான காதலை வெளிப்படுத்துறதன் மூலமாக, அந்யூனியத்தை வெளிப்படுத்துறதின் மூலமாக அந்த பெண்ணானவள் தயாராவாள். உங்களுடைய துணையை தயார்படுத்தினாதானே உங்களால் ஈடுபட முடியும். அந்த கோஆப்ரேஷன் க கரெக்டாக இருக்கணும். இப்போ நீ உங்களுக்கு ஆசை வரும்போது உங்கள் துணைக்கு ஆசை வரலங்கும் போது அந்த இடத்துல ஒரு திருப்திகரமான இல்லறமே அமையாது. இது இந்த தப்பை பல ஆண்கள் செய்கிறாங்க. பல பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆண்கள் தங்களோடு இந்த இல்லறம் தொடர்பான விஷயங்களை பேசணும்னு விரும்புறாங்க. செய்து முடித்த வேட்டியும் செய்யறதுக்கு முன்னாடியும் அவங்கள கொஞ்சம் காதலை காதலை வெளிப்படுத்துறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை ஆண்கள் யாரும் பெருசா செய்யற மாதிரி தெரியல. அதுதான் இல்லறத்துல பெரிய மிஸ்டேக்கா வருது. ஸோ நீங்க இல்லறத்துக்கு தயாராவதும் உங்க துணையை தயார்படுத்துவதும் ஒரு ஆணின் கையில தான் இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வாக்ஷாயனர் சொல்ற மெயின் விஷயமே காதல் தான். எல்லாத்தோட ஆரம்ப புள்ளி காதல். அதை எந்த அளவுக்கு கொட்ட முடியுமோ கொட்டுங்க. திருப்திகரமான இல்லறத்துல ஈடுபடுங்க. சரிங்க, இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.